இந்த மந்திரத்தை தினமும் நீங்க எவ்வளவு தூரம் சொல்றீங்களோ அவ்வளவு தூரம் வாழ்க்கையில அடுத்தடுத்த அடுத்தடுத்த நகர்வை பார்க்க முடியும். அது என்ன மந்திரம்னா குறிச்சு வச்சுக்கோங்க. அது என்னன்னா சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. இவ்வளவுதான், ரொம்ப சுலபமானது. என்னன்னா அம்பாள் போருக்கு போகும்போது அத்தனை பேரும் ஜெயகோஷங்கள் முழக்கிறாங்க. அதுல ஒரு வரு வரிதான் அது எனக்கு ரொம்ப மனசுக்கு நெருங்கிய வரி. என்னன்னா சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. என்னன்னா சகல காரியங்களையும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய அன்னைக்கு ஜெயமுண்டாகட்டும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.